கல்வியோட நோக்கம் என்னன்னு சொல்ல வரீங்க நீங்க?
எனக்கு தெரியல. பிஹெச்டி முடிச்சுட்டு 4 வரை எழுத தெரியாமலாம் இருக்கானா?
ஃபுட் டெலிவரி பண்ற மெஜாரிட்டி பீப்புள் யாருன்னு உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க.
நான் டிகிரி படிக்கலைன்னா மெட்ராஸ்க்கே வந்திருக்க முடியாது. இப்போ நான் என்ன பண்ணட்டும்?
எல்லாம் முக்கி முக்கி படிச்சதுதான். அதுக்கப்புறம் இது எங்கேயுமே யூஸ் ஆகல.
இப்போ எனக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி தான் பிடிக்குது அப்படின்னா நான் பேசாம அந்த லைனுக்கு படிக்கலாம்.
அதுக்கும் படிக்கணும்ல. அன்றைய கல்வி சிறந்ததா இன்றைய கல்வி சிறந்ததான்னு கேட்கல. படிச்சு முடிச்சவங்க யாருக்குமே வேலை கிடையாது, அவங்களாம் இந்த மாதிரி வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்கன்னு எந்த அடிப்படையிலேருந்து சொல்றீங்கன்னு? எந்தெந்த சூழ்நிலையில் எல்லாம் உங்களுக்கு படிப்பு ஒன்றும் அவ்வளவு பலன் தரவில்லை, அவ்வளவு உபயோகமாக இல்லை என்று தோன்றுகிறது.
கல்வி, இந்த கல்வியோட நோக்கம் என்னன்னு சொல்ல வரீங்க நீங்க?
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன மியூசிக்னா என்ன?
எனக்கு தெரியல.
தெரியாது தெரியாது தெரியாது.
இதோ அவங்க எதிரே யாராவது.
இல்ல இல்ல, நீங்க முதல்ல பதில் சொல்லிருங்க, அப்புறமா சண்டைக்கு போலாம்.
சோதிக்காதீங்க சோதிக்காதீங்க.
பல விஷயங்களை சேர்ந்தது ஒரு காம்போ ஆஃபர் கல்வி. கல்வி வந்து எனக்கு ஒழுக்கத்தை கொடுக்கணும், கல்வியானது எனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கணும்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
கல்வியானது எனக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், கல்வியானது என் சொந்த காலில் நான் நிக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும்.
முடியல முடியல.
நான் கேட்கறது அன்றைய கல்வி சிறந்ததா இன்றைய கல்வி சிறந்ததான்னு கேட்கல. கல்வி எனக்கு வாழ்க்கையில் பயன்படவில்லைன்னா அதுக்கான காரணத்தை தானே சொல்லணும்.
உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மேக்ஸ் சப்ஜெக்ட்ல வந்துட்டு கிராஃப் இருக்கும், ஜியாமெட்ரி இருக்கும், ட்ரிக்னாமெட்ரி இருக்கும், சைன் தீட்டா காஸ் தீட்டாலாம் இருக்கும்.
அதுக்கு என்னங்கிறப்ப
போதும் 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 போதும்.
எல்லாம் முக்கி முக்கி படிச்சதுதான். அதுக்கப்புறம் ஒரு ஃபியூச்சர்னு பார்க்கும்போது இது எங்கேயுமே யூஸ் ஆகல.
அதுதான் பிரச்சனையே.
அப்படி இருக்க பட்சத்துல எனக்கு எஜுகேஷன் கை கொடுக்கல, எனக்கு இது தேவையே கிடையாத ஒண்ணு, அதை நான் எந்த இடத்துலயுமே யூஸ் பண்ணல.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க இப்போ?
நான் MBA HR முடிச்சிருக்கேன்.
ஓகே, என்ன ஒர்க் பண்றீங்க?
ஹெச்ஆரா இருக்கேன்.
நீ இவனுங்க குடுக்கிற பிரஷர்ல தான் நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
படிப்பு பலனளிக்கலைன்னு சொல்ற நீங்க படிச்சதுக்கு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நம்ம படிக்கிற படிப்பு ஒன்றா இருக்கு, நம்ம பார்க்குற வேலை ஒன்றா இருக்கு சார்.
புளிய புடிச்சு காலை உடைச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம்.
இப்போ எனக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி தான் பிடிக்குது அப்படின்னா நான் பேசாம அந்த லைனுக்கு படிக்கலாம்.
அதுக்கும் படிக்கணும்ல.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
நான் படிச்ச படிப்பு வந்து எனக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கறது தான் சார் யூஸ் ஆகுது.
எப்படி சார் நீங்க வாங்க வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
படிப்பு பயன் இல்லைன்னு சொல்றீங்க, எதுக்கு பிள்ளைக்கு ஹோம்ஒர்க்ல உட்காந்து சொல்லி கொடுக்குறீங்க?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
பேசிக்ஸ் தெரியணும் என்ன பொறுத்த வரைக்கும். ஆனா நீ வந்து என்ன ஆக போறியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீ உன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஆமா, அதானே பள்ளிக்கூட அமைப்பே அப்படித்தானமா இருக்கு. 10ஆம் வகுப்பு வரை பொது படிப்பு, அதுக்கப்புறமா நீங்க பிசிக்ஸ் எடுத்துக்கங்க, என்னென்னமோ இருக்கு. அப்புறமா நீங்க இன்ஜினியரிங் படிங்க, டாக்டர் படிங்க, நர்சிங், அதான் பிரிச்சிருக்காங்களே தனித்தனியா.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இன்னைக்கு டோர் டெலிவரி, ஃபுட் டெலிவரி பண்ற மெஜாரிட்டி பீப்புள் யாருன்னு உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க.
அப்போ இல்ல யாருன்னு
ஏன்டா தயங்குற, தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
இல்ல, ஆஃப் கோர்ஸ் மெஜாரிட்டி டிகிரி முடிச்சவங்களும் இன்ஜினியரிங் முடிச்ச பீப்புளும் இருக்காங்கன்றது.
இது எங்க இருந்து இந்த தகவலை நீங்கள் எடுத்தீர்கள்?
அவங்க கட்சி பொதுக்குழுவுல உதாரண மாதிரி விட்டு மாட்டிட்டாருங்க.
பர்சனலா கனெக்டிவிட்டி பண்றதாலே நான் பாக்குறேன். அவங்க இல்ல,
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஏன்னா இப்படி பொதுவா ஒரு ஒப்பீனியன் வைக்கிறப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா, படிச்சவன்லாம் கடைசியில இந்த வேலை தான் பார்க்க வேண்டியதுங்கிற மாதிரி இருக்கு.
யா
படிச்சு முடிச்சவன் யாருக்குமே வேலை கிடையாது, அவங்களாம் இந்த மாதிரி வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்கன்னு எந்த அடிப்படையிலேருந்து சொல்றீங்கன்னு?
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
இல்ல, என்னோடது பொது புத்தி தான்.
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அப்ப பொது புத்தியிலிருந்து நீங்க சொல்லி ஒரு நீண்ட வாழ்க்கை மாற்றத்தை உருவாக்கிய ஒரு விஷயத்தை எப்படி தட்டுறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
படிச்சு முடிச்ச மெஜாரிட்டி ஆஃப் the people வேலை கிடைக்காம இந்த டெலிவரி பாய்ஸ் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை அதன் வழியா நீங்க ஏன் உண்டு பண்றீங்கன்னு கேட்கிறேன்.
I am not prepared to answer you. You are anti Indian.
மொழின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, வார்த்தைகள் இருக்கு இல்லையா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி?
இல்ல, மதுரையில அப்படிதான் பேசுவாங்க பாஸ். இப்போ நீங்க ஒண்ணு என்ன பண்றீங்க பாரு, நீ லா விட்டுட்ட, அவர் மதுரைக்காரர்.
நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஒரு 4 லைன் பிஹெச்டியே முடிச்சவனா இருந்தாலும் 4 லைன் கூட சரியா எழுத முடியாத ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க சார்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.
மறுபடியும் எதுக்கு இப்ப பிஹெச்டி எழுதுறீங்க? பிஹெச்டி முடிச்சுட்டு 4 வரை எழுத தெரியாமலாம் இருக்கானா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இல்ல, அது சொல்ல அது அவருக்கு அவர் அவமானப்படுத்துற மாதிரி ஆயிடும் இல்லைங்களா?
இது மொத்த பிஹெச்டி அவமானப்படுத்துற மாதிரி இருக்கேப்ப. படிச்சா ஒன்னும் யூஸ் இல்ல, படிப்பு முக்கியம் இல்லை என்று சொல்லுவதன் பின்னணியில் இருக்கும் மனநிலை என்னவென்று நினைக்கிறேன்.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இவங்க எல்லாரும் நான் நல்லா படிச்சுட்டு வந்துருவேன், ஆனா மத்தவனை பார்த்து படிக்காத படிக்காத அப்படின்னா இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை அப்படியே தொடர்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
இப்போ அவங்க படிக்கும்போது ஏதாவது ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணாங்கன்னா எனக்கு வரல அது, அதனால அது தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி.
ஏன் உனக்கு இந்த வேலை?
படிக்க வேண்டாம், அதனால பெருசா பலன் இல்லைன்னு சொல்வதன் பின்னால் இருக்கக்கூடிய மனநிலை என்ன?
சொல்லிரவா?
சொல்லுங்க.
ஸோ இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு ப்ரிவிலேஜ் குரூப் வந்து ஒரு 50 மார்க் 60 மார்க் வாங்கிட்டு அதை பெருசாக கொண்டாடிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாரும் படிக்க வந்த பிறகு 90 100ன்னு போகிறப்ப அந்த காம்படிஷனில் நிற்க முடியாமல் தங்களோட கையாலாகாத தனத்தை மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்க.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க? இது என்ன களவாண்ட ஜாமானா?
படிப்பு தேவையில்லைன்னு சொல்லக்கூடியவங்க நேரடியாக வருஷத்துக்கு வரமாட்டாங்க.
இது என்ன இன்னொரு கண்ட வருது?
அவங்க சுத்தி வளைச்சு தான் வருவாங்க. எப்படின்னா, நீ ஆண்டர்பனர் ஆகலாமே, நீ பேஷன் நோக்கி போலாமே, அதுதான் முக்கியம் உனக்கு அப்படின்னு சொல்ல வருவாங்க.
இதெல்லாம் நீங்க எது கேக்குறீங்க?
என்கிட்டயும் சொன்னானுவலே.
இடன் என்னன்னா சமூக கட்டமைப்பு மாறிடக்கூடாது, தனக்கு கீழே உள்ளவன் தனக்கு கீழே தான் இருக்கணுன்றதான் அடிப்படை நோக்கமா இருக்கும். ஆனால் வெளிப்படை சொல்ல மாட்டாங்க.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? இந்த மண்ணை மாத்தணும்னு பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
கல்வி படிச்சவங்க மட்டும் சாதிக்கலாம் அப்படின்னு இல்ல, படிக்காதவங்க கூட சாதிக்க முடியும் சார். இப்போ இந்த மேடையே 2 பேருக்காகவும் தானே சார் நீங்க வச்சிருக்கீங்க.
கேட்டுக்க.
நீங்க படிக்கலைன்னா கூட அந்த உங்களுக்கு ஆள் தெரியும். ஆக்சஸே இல்லை எனக்கு 2 தலைமுறையா படிக்க. இப்போ எனக்கு இது எப்படி பொருந்தும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நான் டிகிரி படிக்கலைன்னா மெட்ராஸ்க்கே வந்திருக்க முடியாது. இப்போ நான் என்ன பண்ணட்டும்?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு படிக்க பாக்கலானே.
சார், டிகிரி படிக்கிறதால ஒரு நார்மல் லைஃப் தான் லீட் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன்.
நார்மல் லைஃப் என்று சொல்வது என்ன?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா. சாப்பாடுக்காகவும் வாழ்றதுக்காகவும் மட்டும் வாழ்றது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
நார்மல் லைஃப் வாழ்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுவே நிறைய பேருக்கு ப்ரிவிலேஜ் லைஃப்மா. அந்த வாழ்க்கை இங்க எல்லாருக்கெல்லாம் கிடைச்சிடல. ஆனா குறைந்தபட்சம் முதல் கட்டத்துக்கு வரணும்ல, அதுக்கு எனக்கு படிப்பு வேணும்ல.
என்ன வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல். கக்கிட்டினா போதும்ல, தெரியும்ல.
இப்ப இருக்கிற கல்வியில எங்க கல்வி இருக்கு?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
சரி, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்களேன், ஏற்பாடு பண்ணுவோம்.
நிதி கொடுத்தாதான் நீதியே கிடைக்குது.
ஏமா, நீ ரொம்ப நல்லா பேச்சு போட்டி பேசிட்டு அது மாதிரிலாம் பேசிட்டு இருக்கமா. நீ ஏன் நல்லா மனசுல இருந்து பேசுமா?
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஃபேன் இருக்கிறதே மிகப்பெரிய விஷயமா பாக்குறாங்க.
பசியோட இருக்கிறவனுக்கு பழைய சோறு கூட பிரியாணி மாதிரி தான் சார் தெரியும்.
இப்படி குரூப்புக்கு ஒரு ப்ரூமர் மாதிரி பேசி டார்ச்சர் பண்ணீங்களா?
இதான் அவர் சொல்றாரு, பிரிவிலேஜ் சொசைட்டியோட மைண்ட் செட்ல அவர் இதைத்தான் சொல்றாரு. உங்க வார்த்தை பிரயோகம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
பசியோட இருக்கவனுக்கு பழைய சோறு பிரியாணி மாதிரி தெரியும். ஆமா, அவன் பசியோட தான் இருக்கான்.
பட் அவங்க எதிர்பார்க்கறது பிரியாணி, அதை அவங்க குடுக்கறது இல்லையே.
தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத பையன், பிரச்சனை உண்டாக்காத வேலையை ஏதாவது கலவரத்தை உண்டாக்கிட்டு இருப்பான்.
இல்ல சார். அதவே இல்ல.
யாரும் கண்டுக்காதீங்க அவனை.
நீங்க பேசுற ஒரு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட்.
என்ன திடீர்னு கோவம் ஆயிட்டா?
மதிய உணவு திட்டத்திலயோ சத்துணவு திட்டத்திலயோ நீங்க படிச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
பஸ் பாஸ் வாங்கி பஸ்ல ஏறி இருக்கிறீங்களா?
இல்லைங்க. இல்ல.
இலவச சைக்கிள்ல போயிருக்கிறீங்களா? அரசாங்கம் கொடுக்குற யூனிஃபார்மை யூஸ் பண்ணிருக்கீங்களா?
இல்லைங்க.
இதெல்லாம் பண்ணு நம்ம பேசட்டும், நான் கேட்கறேன்.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
இதை வேடிக்கை பார்த்து நீங்க பேசாதீங்க.
Thanks. Thank you.